ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாட்டுக்கோழி ஃப்ரை அப்படியே கிரேவி மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு தவா வச்சுருக்கிறேன். ரெண்டு கரண்டி ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஆயில் காஞ்சிருச்சு. பட்டை வந்து ஒரு 2 பட்டை, சோம்பு கசகசா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியனை சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு 2 சைஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட சேர்த்திக்கோங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து ஆனியனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். 4 நம்பர் சேர்த்து நல்லா வந்து அதையும் வந்து கலக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம 1/2 கேஜி தான் வந்து நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கோம். தனியாக வந்து குக்கரில் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு ஒரு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நாட்டுக்கோழிங்கிறதுனால நம்ம வானலில் வந்து கொஞ்சம் வேகாது. தனியாக விசில் விட்டு 2 விசில் இல்லை 3 விசில் விட்டு எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தக்காளி வந்து ஒரு 3 சைஸ் பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறோம். அதையும் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலையை வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்திக்கோங்க. அப்போ தான் கறி லீஃப் வாசம் நல்லா வரும் சிக்கனில். இப்போ வந்து கறி மசால் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். காரம் உங்களுக்கு சேர்த்தி வேணும்னா 1/2 ஸ்பூன் சேர்த்தி கூட போட்டுக்கோங்க. இப்போ 1/2 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்தி வந்து இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வந்து வணங்கிட்டு கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அந்த தவாவில் வந்து வணக்கிக்கோங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அதையும் ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் நான் வேக வச்ச நாட்டுக்கோழியை இதில் வந்து சேர்த்திக்கலாம். ஏன்னா வந்து நம்ம குக்கரில் வந்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்ததுனால கொஞ்சம் வந்து நல்லா வெந்திருக்கும். தனியாக வானலில் நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் வேகாத நாட்டுக்கோழிங்கிறதுனால நான் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. இப்போ சிக்கனை இது கூட சேர்த்தி நல்லா வந்து பரட்டிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு கொத்து கருவேப்பிலை வந்து நான் இது கூட சேர்த்திக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து கறி லீஃபோட வாசனை நல்லா வரும். சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம்.
இப்போ கலரிங் காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். சிக்கன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்க போகிறோம். இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து பெப்பர் தூள் போட்டு நாம் நல்லா வந்து ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கிக்கலாம். சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாடு, டிஃபன் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக வந்துருச்சு. ஒரு பவுல்ஸுக்கு மாற்றி காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.